Hello friends, welcome back to Navajeevan Edu Service channel.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் ஃபர்தராக நாங்கள் அப்லோட் பண்ணுற யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும்.
இன்னைக்கு வீடியோல நாம Bachelor of Science in Hotel Management course பத்தி பார்க்க போறோம். ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்னு எடுத்துக்கிட்டோம்னா basic U G course three years வரும். எலிஜிபிலிட்டி இந்த கோர்ஸை படிக்கிறதுக்கு என்ன இருக்கணும் அப்படின்னா நீங்க டுவெல்த்து பாஸ் ஆயிருந்தா போதும். அண்ட் இங்கிலீஷ் சப்ஜெக்ட்ல ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மார்க்ஸ் இருக்கணும். இந்த கோர்ஸ் நீங்க எடுத்தீங்க அப்படின்னா ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்ல என்னென்ன டாபிக்ஸ் எல்லாம் கவர் பண்ணுவாங்கன்னா front office, personality and communication development, food production, housekeeping, hygiene and sanitation, food science, food and beverage service, nutrition, advanced accounts, food engineering, hotel economics, computer application, catering management, bar management, marketing management, travel and tourism management, catering management, management technique. Job opportunities அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஜாப் ரோல்ஸ் என்னென்னவா நம்ம வந்து இருக்கலாம் அப்படின்னா hotel management trainee, cabin crew, sales manager, assistant manager, hotel development manager etceteras இப்படியும் இருக்கலாம். இல்லைனாலும் ஈவென்ட் மேனேஜ்மெண்ட்டும் நம்ம பண்ணலாம். இல்லை ரிசப்ஷனிஸ்ட், டெஸ்க் மேனேஜர் இப்படி எல்லா வகையான ரோல்ஸும் இருக்கு. ஹோலா ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் கோர்ஸ் அப்படின்னு வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஸ்கோப்பும் வந்து நம்மளுக்கு வந்து நிறையாவே இருக்கு. ஏன்னா இப்போ வந்து யாருமே சாப்பிடாம இல்லை. அதுவும் வந்து இப்போ சாப்பிட்றத விட இப்போ எல்லாத்துக்கும் டேஸ்ட் தான் ரொம்ப முக்கியம். அப்படி பார்க்கும்போது நீங்க எவ்வளோ பெஸ்ட்டாக கொடுக்குறீங்க, என்னென்ன இன்னோவேட்டிவான டிஷ்ஷஸ் வந்து ப்ரொடியூஸ் பண்றீங்க அப்படிங்கிறது தான் வந்து உங்களோட பெஸ்ட் நீங்க எவ்வளோ கொடுக்குறீங்கிறதுல தான் உங்களோட சக்சஸ் வந்து இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க அண்ட் உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு தமிழ்நாட்டுல எந்த காலேஜஸ்ல அட்மிஷன்ஸ் வேணும்னாலும் ஸ்க்ரீன்ல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்க. நாங்க உங்களுக்கு கண்டிப்பா ஹெல்ப் பண்ணுவோம். அண்ட் இதுக்கான எந்த சார்ஜஸும் இல்லை.